ராமர்,
எல்லாம் ரெடியா இருக்கு ராஜா.
இன்னும் பத்து நிமிஷத்துல நாங்க இருக்கணும்.
ஓகே ராஜா.
வெயிட் வெயிட், நான் ஹீரோயின் இல்ல, இனிமேதான் அவங்க வருவாங்க. அவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கா? ஹீரோ ஒருத்தர் வந்துட்டாரு, இன்னும் நிறைய பேர் பாக்கி இருக்குதே. ஆனா இப்ப மொத ஹீரோவை பார்த்துட்டோம், மொத ஹீரோயினையும் பார்க்கணும்ல, அதையும் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி சில விளக்கங்களை கொடுத்துட்டு நான் போய்கிட்டே இருக்கேன். இது என்ன தொடர் கதைன்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். பேர் மட்டும் மாற்றப்பட்டிருக்கு. அந்த பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? புரிஞ்சுதா? மறுபடி கேட்டுட்டு வாங்க. ஆனா இன்னைக்கு சொல்ல மாட்டேன், நாளைக்கு எபிசோட்ல தான் சொல்லுவேன். நான் சேட்டை பிடிச்சவன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் என்ன எபிசோட்னு உங்களை கண்டுபிடிக்க வைக்க போறேன். நிச்சயமா கண்டுபிடிப்பீங்கன்னு நான் நம்புறேன். வேணா மறுபடி குழு தரேனே. புரிஞ்சிருக்கும்னு நினைக்க. புரியாதவங்க மறக்காம எனக்கு கீழே கமெண்ட்ல தெரிவிங்க, சரியா? ஆமாங்க, இந்த தொடர்கதை முழுக்க முழுக்க பெயர் மாற்றப்பட்டுள்ளது. மத்தபடி கதை சேம் கதை தான். ஆனா சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. மாற்றம்னா கதையில இல்ல, கேரக்டர்ஸ், இடம், டைலாக் அது மட்டும்தான் மாற்றப்பட்டிருக்கு. மத்தபடி கதை அதுதான். சரி, நான் வள வளன்னு பேசிட்டு இருக்க விரும்பல, நேரா கதைக்குள்ள போயிடலாம். இன்னிலிருந்தே முதல் எபிசோடு ஆரம்பம். சும்மா அடிச்சு வெளுத்து முதிர்கண்ணி மாதிரி போய்கிட்டே இருக்கணும். அதுக்கு உங்க ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க வீட்டு பிள்ளையா, உங்க வீட்டு செல்ல பிள்ளையா, உங்க கூட பிறந்தவளா நீங்க என்ன நினைச்சு எனக்கு உங்க பொண்ணான ஆதரவை கொடுங்க. இந்த இசையை உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். என்ன பிடிக்கும் தானே? இந்த இசையை பிடிக்கிறவங்க மறக்காம லைக் பண்ணி இந்த தொடர்கதைக்கு புது பெயர் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல தெரிவிங்க. பெயர் கூட சில நேரம் அப்படியே தான் வச்சிருப்பேன். ஏன்னா நமக்கு வந்து பேரு ஷார்ட்டா இருந்தாதான் நமக்கு வாயில வரும். இன்னொன்னு, நிறைய பேருக்கு அந்த பேரை எழுத வர மாட்டேங்குது. இதே சின்ன பேருனா கமெண்ட் சொல்லும் போது அவங்களுக்கு கமெண்ட் பண்ணதுக்கும் ஈஸியா இருக்கும். அதுக்கு தான் நான் எப்பவுமே ரொம்ப பெரிய பேரெல்லாம் எடுக்க மாட்டேன், சின்ன சின்ன பேர் தான் எடுப்பேன். அதே மாதிரி தான் இந்த சீரியலுக்கும் அதே பழையதான், அதே மூன்று எழுத்து தான் இப்பவும் அதே மூன்று எழுத்துல தான் நான் வச்சிருக்கேன். மொத எழுத்து கூட அதே தான், வெறும் ரெண்டே ரெண்டு எழுத்து தான் மாத்திருக்கேன். கதையும் அதுதான், எல்லாமே அதுதான். ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் தான் மாத்திருக்கேன். மறக்காம இந்த தொடர் கதையை பாருங்க. சரி, நான் ரொம்ப வளவலன்னு பேசுறேன் பாத்தீங்களா? சரி, பாய் எல்லாருக்கும். See you.
எடி எடி நின்னு கிளாஸுக்கு ஏதோ போறேன்னு சொன்னி, நீ போவலையா? படிக்கல நான் செத்துருவேன் வச்சிருவேன்னா ஏதோ கஷ்டப்பட்டு முந்நூறு ரூபாய் கெட்டி போட்டிருக்கேன், இன்னும் நீ போவலையாங்க? என்னமோ படிக்க போறேன்னு சொன்னால. எடி நீ என்னடி படிக்க போற? Typewriting class. ஆமா, அதுக்கு போவலையாட்டி? மணி என்ன ஆகுது? அது பத்து மணிக்கு தான் திறப்பாவலாம், பத்து மணிக்கு தான் போகணும். போறதெல்லாம் சரிதான். இங்க பாரு, போனமா வந்தமான்னு இருக்கணும். சரி, படிக்க வைக்கல இல்ல செத்துருவேன்னு சொன்ன போய் தான். அது என்னது? Typewriting class. ஆ, அங்க சேர்த்து விட்டுருக்கேன். மாசம் முந்நூறு ரூபாய். போறதெல்லாம் சரிதான். எவனாவது பின்னாடி வந்தா நான் எவங்கிட்டயாவது பேசினேன், பல்ல காட்டினேன், அவன் என்கிட்ட பேசினா இவன் என்கிட்ட பேச வந்தான்னு ஏதாவது பிரச்சனையை இழுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்க, கொண்டு அறுத்துருவேன் பாத்துக்க. நான் இன்னைக்கு தினமும் மொத மொத போறேன். ஏமா இப்படிலாம் சொல்றீங்க? பூவை தேடி எப்படி வண்டு வருமோ அதே மாதிரி பொண்ணை தேடி பயல்வ வரதான் செய்வானுவ. நம்ம தான் குனிஞ்சு தலை நிமிராம போயிட்டு வரணும். நமக்கு நம்ம மானம் ரொம்ப முக்கியம். ஏதாவது பல்ல கில்ல காட்டினேன்னு என் காதுக்கு வந்துச்சு, எம்மா எனக்கு அவனை பிடிச்சிருக்கு இவனை பிடிச்சிருக்கு, போன இடத்துல அவனை காதலிச்சு புட்டு அவனுக்கு எனக்கு கல்யாணத்தை பண்ணி வைங்க, இல்லைன்னா செத்துருவேன்னு ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்க, நானே கொன்னுருவேன். தலையெல்லாம் பின்னி ஒழுங்கா கட்டிட்டு போகணும், புரியுதா? சரிம்மா. சரி, இந்த மையிட்ட போக சொல்லிட்டு போ. அவதான் மாசம் இருநூறு ரூபாய் கொடுக்கா. ஏம்மா அவங்க எங்க இருக்காங்க? நான் இது கூட சொல்லிட்டு தான் போகணுமா? சொல்லிட்டு தான் போகணும், புரியுதா? இங்க பாரு, அவ தயவு இல்லாம நாம இங்க இருக்க முடியாது. இன்னொன்னு அவ ஒரு ராட்சசின்னு உனக்கு நல்லா தெரியும், பாத்துக்க. சரி, இங்க பாரு, அவ அப்பப்ப ரெண்டு நூறு இருநூறு கொடுக்க போய் தான் வீட்டு செலவு ஓடுது. இல்ல உங்க அப்பா கொண்டு வர நூறு இருநூறு வச்சு தான் குடும்பம் நடத்த முடியாது. இன்னும் உனக்கு இருபத்தஞ்சு பவுனு கேட்கானோ நாற்பது பவுனு கேட்கானோ எவ்வளவு கேட்கானு தெரியல. கால காலத்துல எவன் கையிலையாவது பிடிச்சு கொடுக்கலான்னு பார்த்தேன். நீ படிச்சுட்டா அவன்னு ஒத்த கால நிக்க வரவனும் குறைஞ்சது இருபது பவுனாவது போடுங்கன்னு சொல்லுதான். ஹம், எவனாவது அஞ்சு பவுனு போதும் ஆறு பவுனு போதும்னு சொன்னாமன்னா புடிச்சு கையில கொடுக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நான் என்ன ஆடா மாடா, நான் என்ன அவ்வளவு பாரமாமா உனக்கு இருக்க? பொம்பளை பிள்ளை பெத்து வச்சிருக்கதே அடி வச்சுல நெருப்பு வைக்கிறதுக்கு சமமட்டி. எப்போ உன்னை எவனாவது கையை பிடிச்சி இழுத்துருவானோ, எவனாவது பின்னாடி வந்துருவானோ, நான் இவளை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு எவனாவது என்ன கேவலப்படுத்திடுவானோன்னு ஒவ்வொரு நிமிஷமும் அடி வைக்க நெருப்ப கட்டிக்கிட்டு நிக்க மாட்டே. உனக்கு என்ன தெரியும், நீ மினிக்கிட்டு போயிருவ. வேதனை அனுப்பிக்கிறவ நல்லா நான் என்ன லட்சணமா புள்ளைய வளர்த்துட்டானே என்னதான் மாட்டி நாக்க புடிங்கிருக்க மாதிரி கேப்பாளுவ. சும்மா நான் கிளம்புறேன். இங்க பாரு, இது வரைக்கும் வெளி உலகத்துக்கு போல, இப்பதான் மொத மொத போற, கொஞ்சம் பார்த்து சுதானமா போயிட்டு வா. பல்ல மட்டும் காட்டப்படாது. நான் சிரிக்கவே மாட்டேன். இதுல எங்கம்மா நான் பல்ல காட்ட போறேன்? போங்க. இங்க பாரு, ஏதோ இந்த குழாய் மாதிரி மாட்டுதாள்வல, அதெல்லாம் வேணும்னு கேட்க கூடாது. சுடிதார் தானே, கேட்க மாட்டேன், தாவணியே போட்டுட்டு போறேன். இங்க பாரு, நல்ல துப்பு வந்துச்சுன்னா குடிச்சு கையில கொடுத்துருவேன். இல்ல நான் படிக்கணும் அப்படின்னு ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்க, அன்னைக்கு தான் இந்த தங்கத்தை பத்தி உனக்கு தெரியும். நான் கிளம்பிட்டேன். டி போகும்போது மைனி கிட்ட சொல்லிட்டு போ. சரி.
என்னம்மா தங்கச்சி கிளம்பிட்டாளா?
ஐயா, அனந்த சைக்கிளை கொண்டு கொஞ்சம் விட்டுட்டு வந்துடுறேன்.
ஏமா எனக்கு மில்லுக்கு நேரம் ஆயிட்டு, என்னால அங்க முடியாது. ஆ ஏமா மைனி வீட்டு வேலை பார்க்க ஆள் இல்லைன்னா நீங்க ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருங்க.
அவ ஒருத்தி, அவ கிட்ட இருந்து இருநூறு ரூபா துட்டு வாங்குறதுக்குள்ள நம்மள பாடா படுத்திடுறா.
ஏமா மைனிக்கு குடத்தை தூக்க முடியா, தண்ணி புடிச்சிட்டு போவேலாம். மைனிக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லையா, ஞாபகம் கொண்டு போயிருங்க.
சரி சரி.
ஏமா ஞாபகம் தங்கச்ச மைனிட்ட சொல்லிட்டு போய் சொல்லுங்க, இல்லைன்னா மைனி கோவப்படுவாங்க.
சரில சொல்லியாச்சுல. அவ கிட்ட இருந்து நூறு ரூபா வாங்குறதுக்குள்ள. இல்ல உங்க அண்ணனை பாத்தியா?
ஆமாம்மா, காலையில அண்ணன் வீட்டுலதான் இருந்தான்.
சரி, நான் எங்க படிக்க போறல, போனதுக்கு அப்புறம் தண்ணி குடத்தை தூக்கிட்டு போறேன்.
ஏமா மைனியை ரொம்ப வேலை செய்ய விடாதீங்க, டாக்டர் சொல்லியிருக்காவல்ல.
சரில, ஒரே மைனி பிராணம் தான் பாடுவான். போ.
மைனி ரொம்ப நல்லவியம்மா.
ஆமா ஆமா, ரொம்ப நல்லவா. சரி சரி, நீ போ.
என்ன நீ டைப்ரைட்டிங் கிளாஸ் கிளம்பிட்டியா என்ன?
குளிக்க போயிருக்காளே.
ராஜா வேண்டாம் விடு. இந்த பாரு, முத அதை மறக்க பாரு. இப்படி தினம் தினம் உன்னை நீயே காயப்படுத்திக்காத. வேண்டாம் ராஜா வேண்டாம், மறக்கிறதுக்கு வழிய பாரு. மறக்கிறதா மறக்கிறதா எப்படி? மீட்டிங்க்கு நேரம் ஆயிட்டு, சீக்கிரம் குளிச்சுட்டு வா. சரி.
ஒரு பாத்ரூம் கூட ஒழுங்கா போக முடியல. சரி, ஆட்கள் வந்துருவாங்களோ ஆட்கள் வந்துருவாங்களோன்னு பயந்து பயந்து போக வேண்டியிருக்கு. யாராவது வராங்களா? சரி, பாத்ரூம் போயிட்டு போறதுக்குள்ள நேராயிருமா? தினமும் இதோடே கடந்து மாரடிக்க வேண்டியிருக்கு. சே, காலையிலே வந்தல்ல, கற்களா இருக்கும் போதே வந்திருக்கணும். அப்பதான் ஆட்கள் நடமாட்டமே இருந்திருக்காதே. இப்போ இங்க இதுல எப்படி இருந்துட்டு போவேன்? சரி, யாராவது வராங்களா? எப்பா யாரும் வரல. மல்லியக்கா, ஏ நீ எப்பவுமே வந்து இன்னும் போகலையாங்க? இல்ல, இப்போ மாடு பத்திட்டு வருவாங்களே, மாடு பத்திட்டு போயிட்டாங்களா? சும்மா இருந்துட்டு போயுமே, யாரும் வர மாட்டாவ. ஐயோ சரி. ஆ சரிங்கக்கா. எக்கா யாராவது வராங்களன்னு பாத்துருங்கக்கா. சரி நீ இருந்துட்டு போ.
அப்பா அத்தி இப்ப குளிக்கணுமே. ஒரு குளிக்கிறதுக்காக கொஞ்சம் மறைச்சு பறக்கி தட்டி கிட்டி வைக்கலாம்ல, அது கூட வைக்க மாட்டேக்காவ. இதுல ஓப்பனா குளிக்கணுமா? சரி, ஒரு குடம் தண்ணியாவது கோரிட்டு வருவான். எம்மா என்னடி தவளை எங்க? அவ மைனிகாரி தூக்கிட்டு போயிட்டாட்டி, அவளுக்கு தண்ணி புடிச்சு வைக்கிறதுக்கு வேணுமா. இப்ப நான் எதை எடுத்து போய் தண்ணி கொண்டு வருவேன்? குளிக்கணும்ல. நான் அப்பா தொட்டில தண்ணி புடிச்சு போட்டிருக்காவ, இன்னைக்கு ஒரு நாள் அதுல குளி. நான் இப்ப அங்க போறேன், எங்க தூக்கிட்டு வரேன். ஒரு சாமா கூட வீட்டுல இல்ல. என்ன செய்ய, நூறு இருநூறு அவ தான் கொடுக்கா. நேத்தலை தூக்குவா, சட்டியை தூக்குவா, பட்டியை தூக்குவா, எல்லாத்தையும் தூக்க தான் செய்வா. போ, அந்த தொட்டில தண்ணி புடிச்சு போட்டிருக்குது, கொஞ்சம் போல குளி. சோப்புக்கு பாக்கிறத மாட்டுக்கு தண்ணி வைக்கணும். ஏம்மா, அது ஆ தண்ணியா உப்பு தண்ணியா? இப்படி மாட்டுக்கு தானே உப்பு தண்ணி தான் இருக்கும், தலைக்கு ஊத்தாத, சும்மா மேலுக்கு மட்டும் ஊத்திட்டு போ. ம் சரி. டி மைனிக்கா வீட்டுக்கு போயிட்டு போ. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இருக்கட்டும். எவனையும் பார்த்து பல்ல காட்டப்படாதே. எவனாவது பின்னாடி வந்தாலும் என்கிட்ட சொல்லிடணும். சரிம்மா. சரி, போற வழியில மைனிக்காரர் இருப்பா, அவட்ட சொல்லிட்டு போயிரு. ஏம்மா அது எவ்வளவு தூரம் இருக்கு, அங்க போயிட்டு போனா நேரம் ஆயிருமா? பரவாயில்ல, நேரம் ஆயிட்டாலும் பரவாயில்ல, அவகிட்ட சொல்லிட்டே போ. பரவே அவ ஏழவள நிக்க முடியாது. ம் சரி. அப்பா எங்கம்மா? அப்பா காலை டீ கடைக்கு போனவ. சரி நீ கிளம்பு, நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். ம் சரிம்மா. இது சாப்பிடலையே நீ? கஞ்சி தானே கிடக்குது. இரு, கஞ்சி தான் ஊத்திட்டு வரேன். வேண்டாம், எனக்கு கஞ்சி வேண்டாம், இருக்கட்டும், நான் கிளம்புறேன். இப்படி கஞ்சி குடிச்சிட்டு போட்டி. கஞ்சி வேண்டாம், பஸ்ல போறதுக்கு மட்டும் ஐம்பது பைசா தாங்கல. ஐம்பது பைசாவா? ஏம்மா இல்ல, நான் மாட்டுக்கு புண்ணாக்கு கஞ்சி போட்டுறேன். பொடி நடி அந்த மில்லு வழியா நடந்து போ, அந்த கம்பெனி இருக்குல்ல அந்த வழியா நடந்து போ. ஐம்பது பைசா தானே கேட்டேன். நாலு நாவே இல்லாம இருக்கேன், நீ ஐம்பது பைசா கேட்டுக்கிட்டு இருக்க. எனக்கு இல்லடி, நீ கிளம்பு. ஐம்பது பைசா கேட்டேன். அப்பா அத்தி, இது என்னெல்லாம் இன்னைக்கு என்ன பாடுபடுத்த போதும், இன்னைக்கு என்கிட்ட இருந்து என்னத்தெல்லாம் புடுங்க போதோ தெரியல. மைனி மைனி. அத்தி, அதுக்கு நான் நல்லா இருக்கதே பிடிக்காதே. ம், நான் ஒன்றும் பெசலா எதுவும் போடலையே. மைனி, அம்மா என்ன அழகா வந்திருக்கா. வா வா. ஆமா, நேத்துல தண்ணி புடிச்சிட்டு வர சொன்னேனே, புடிச்சிட்டு வரல? மைனி, நான் டைப்ரைட்டிங் கிளாஸ் போறேன். அதான். ஏன் டைப்ரைட்டிங் கிளாஸ் போனா தண்ணி கொடுத்து தூக்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்களாங்க? Dress நனைஞ்சிரும்ல. ஓ, படிக்க போறியே, மினுக்கட்டலே ஆரம்பிச்சிட்டியே. கூணு குறுகி வேலை பார்த்த மாதிரி தான். நானும் தான் டைப்ரைட்டிங் படிச்சேன், ஆனா இவ்ளோ மினிக்கிட்டு போல. ஆமா, இப்ப எதுக்கு இவ்ளோ பூ வாங்கிட்டு போற? இல்ல மைனி, துட்டு கொடுத்து வாங்கல, நம்ம லட்சுமி அக்கா கொடுத்தாவ. அது உனக்கு நான் கொடுத்துருவாள்வே. ஆமா, தோலை கொஞ்சம் பல பலன்னு இருக்குல்ல, கொடுத்துருவாள்வே. இப்படி கண்டவெல்லாம் பூ கொடுக்கானு வாங்கி வச்சுக்கூடாத, ஏதாவது உறவு கூட வச்சுக்கிடுவாள்வே. ஆமா, அவ தம்பிக்காரனுக்கு ஒண்ணு அடி போட்டுட்டு இருக்கா, அவகிட்ட எதையும் வாங்காத. இல்ல, அவங்க தம்பிக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு. அதெல்லாம் இல்ல. அப்போ உனக்கு அதெல்லாம் தெரியுது. இல்ல, நீங்க கேட்டதுக்கு சொன்ன. அம்மா, இது என்ன புது தாவாணியா? இல்ல மேனி, உங்க கூட தான். அதானே பார்த்தேன், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு. ம், இவளுக்கு இடுப்பாதான் இருக்குதே. நான் போடும்போது எனக்கு நல்லாவே இல்ல, இவளுக்கு போடும்போது நல்லா இருக்குதே. ஆ, என் தங்கச்சி கூட கேட்டா, நான் அவளுக்கு கூட கொடுக்காம உனக்கு தான் கொடுத்துருக்கேன். நீங்க எதுக்கு கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியாது. தீபாவளிக்கு எனக்கு புது துணி எடுத்து கொடுத்துருவாங்கன்னு பழைய துணி தூக்கி கொடுத்தீங்க. இது கூடவா எங்களுக்கு தெரியாது? எனக்கு புது துணி கிடைச்சிடக்கூடாதுன்னு பழைய துணியை கொடுத்தீங்க. பரவாயில்ல. சரி சரி, இன்னும் தலைவாணிக்குள்ள ரெண்டு மூணு பழைய பாவாடைலாம் இருக்குது, வந்து எடுத்துட்டு போ. சரிங்க மைனி, நான் கிளாஸ்க்கு போறேன். அதான் போறதெல்லாம் சரிதான். இந்த காதலி லவ் பண்ணே வச்சேன்னு எதுவும் காதுக்கு வரக்கூடாது. பிறகு நான் மைனியா இருக்க மாட்டேன், பாத்துக்க. தாடவையா மாறிடுவேன். நான் படிக்க தான் போறேன். இவ இவ்வளவு அழகா இருக்கிறதா? இருக்க கூடாதே, இருக்க கூடாதே.
மைனி,
வாங்க கொழுந்தனாரே, வாங்க.
தங்கச்சி சொல்லதுக்கு வந்தாளா?
ஆ, பேருக்கு சொல்ல வந்தா, ஏதோ பயத்துல வந்தா. அவ எங்க பாசத்துல வருவா.
அவ கிடக்கா மைனி. மைனி, நான் மில்லுக்கு கிளம்பிட்டேன் மைனி. அண்ணனுங்க மைனி?
ஆ, உள்ள குளிச்சிட்டு இருந்தாவ. அது சரி, இப்ப இவள கட்டாயமா அந்த தையல் கிளாஸுக்கு அனுப்பணுமாங்க?
படிக்க வைக்கலன்னா செத்துருவேன்னு சொல்லுதா மைனி. செத்த முந்நூறு ரூபா தானே, போனா போட்டோம்.
நான் இருநூறு ரூபா கொடுக்கேன்.
ஆமா மைனி, உங்களை மாதிரி யாரு எங்களுக்கு மைனி கிடைப்பா? நீங்க இரநூறு ரூபா குடிக்கிய சரிதான்.
நாங்களும் அந்த பிஏ முடிச்சோம். நாங்க என்ன பெரிய இடத்துல வாக்கப்பட்டுட்டோம்? இல்ல, படிச்ச மாப்பிள்ளைக்கே வாக்கப்பட்டுட்டோம்னு சொல்ல வரேன். ஏதோ எவனையாவது பார்த்து கெட்டி கொடுக்க வழிய பாப்பீங்களா? ஏதோ நம்ம வீட்டு புள்ள நல்லா இருக்கும்னு நான் நினைக்கேன்.
ஆமா மைனி, பாப்போம், நல்லா துப்பா வந்தா கெட்டி கொடுத்துருவோம்.
ஆமாமா, நல்ல துப்பா வந்தா கெட்டி கொடுத்துன்னு வச்சுக்கிட்டு இருக்க கூடாது. ஆளு வேற நல்லா இருக்கா பத்தியில நம்ம வீட்டு பொண்ணு. நம்ம வீட்டு புள்ள பத்திரமா இருக்கணும்ல.
உங்களை மாதிரி யார் மைனி பாசமா இருப்பா? நீங்க சொல்றது சரிதான் மைனி.
சரி கொஞ்ச நேரம் மில்லுக்கு போயிட்டு வாங்க.
சரிங்க மைனி.
படிச்ச எனக்கு உங்க அண்ணன் அஞ்சாம் கிளாஸ் படிச்சிருக்க மாப்பிள்ள. ஓ, நீ மட்டும் அழகா இருக்கேன்னு எவனாவது பணக்காரனுக்கு வாக்குப்பட்டுறான்னு பாக்கியா? அது இந்த வள்ளி இருக்கிற வரைக்கும் நடக்காது. என் முன்னாடி நீ பணக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா நல்ல வசதி வாய்ப்போட வாழ்வ. ஓ அண்ணனை கல்யாணம் பண்ணிட்டு நான் இந்த வீட்டுல கஷ்டப்பட்டுட்டு கிடக்கணுமா? படிச்ச எனக்கு படிக்காத மாப்பிள்ள. உனக்கு படிப்பு கேக்குதோ? நீ எப்படி தொடர்ந்து படிக்கிறேன்னு நானும் பாக்குறேன்டி. உனக்கு பணக்கார மாப்பிள்ள எவன் கிடைக்கான்னு பாப்பான். ஆமா அப்படின்னு நகை நட்டு செஞ்சு வச்சுட்டாளுவே. இவளுக்கு பணக்கார மாப்பிள்ள வருது, உன்னை தேடி வாரான் பாரு.
கிளம்பலாம் ராஜா. அதுக்கு முன்னாடி அந்த டீல் முடிஞ்சிருக்கணும். அதெல்லாம் ஆல்ரெடி முடிச்சாச்சு, நீ டென்ஷனே எடுக்காத. ஏ திரும்ப பேசியிருக்கான் போலுக்கு. அத முடிச்சாச்சு இல்ல. போயம் வரணும். அவனுக்கு நடந்ததை பார்த்து மத்தவனுக்கு போயம் வரணும்.
நான் பொல்லாதவன்.
டீல் பேசணும்னு சொன்னால அவன் டீல் பேசணுமா இல்ல அவனுக்கு? நீ யாருன்னு அவனுக்கு தெரியாம போச்சுது. விடு ராஜா. டீல் பேசணுமா டீலு? அவன் டீல் பேசும் போதே நீ முடிச்சுக்க வேண்டாம்.
என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன்.
சரி, நீ இன்னும் டிஃபன் சாப்பிடல, வா. வேண்டாம், முத டீல பேசினால அவன் டீல முடிச்சிட்டு தான் டிஃபன்ல கை வைப்பேன். வா ராஜா, நான் முடிச்சிட்டேன். சொல்றேன்ல, வா. நீ ரொம்ப கோபப்படுத ராஜா. ராபர்ட்! ஓகே, டீல் முடிச்சவன் முடிக்கணும், அவ்வளவுதானே. கிளம்பு. ரைட்டே வா. ம், சீக்கிரம் போ. ஆ, இன்னும் டூ மினிட்ஸ்ல போயிடலாம்.
அப்பா, எவ்வளவு தூரம் நடந்து வரேன்? சபா, முடியல. தினமும் இவ்வளவு தூரமா நடக்கணும். வெறும் ஐம்பது பைசா கேட்டேன், அது கூட கொடுக்க மாட்டேன்னுட்டாங்க. ஆ, முக்கியமானது உங்ககிட்ட ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். நிறைய பேர் எதிர்பார்க்கலாம் இந்த ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் மாத்துனா நல்லா இருக்குமேனு. நான் இந்த ஹேர் ஸ்டைலு மெனக்கட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்கேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எண்பது தொண்ணூறுகள்ல ரொம்ப மாடலெல்லாம் யாரும் ஹேர் ஸ்டைல் பண்ண மாட்டாங்க. சும்மா சிம்பிளா தலையை பின்னி பூ வைப்பாங்க. நம்ம கதையும் அந்த காலத்துக்குள்ளதுங்கனால அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் இருந்தாதான் அந்த கதையை பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே இந்த கதையை பத்தி எனக்கு கொஞ்சம் நல்லா தெரியும், அடுத்த ஜென்ரேஷன் எப்போ வரும்னு. அதனால இப்போ இந்த மாடல் தான். அதாவது அப்போ எல்லாரும் எப்படி இருந்தாங்கிறத தத்ரூபமா காட்டணும். என்னால எவ்வளோ காட்ட முடியுமோ அவ்வளோ காட்டுறேன். ஏன்னா அப்போதான் அந்த காலத்துக்குள்ள நம்ம பிரயாணம் பண்ண முடியும். நம்ம இப்போ உள்ள மாதிரி ஹேர் ஸ்டைலு எல்லாம் மாத்துறேன்னா கதை அப்போ உள்ள கதையா இப்போ உள்ள கதையான்னு புரியாம போயிடும். இங்க நிறைய சகோதரிகள் எண்பது தொண்ணூறுகள்ல பிறந்தவங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் நம்ம என்ன மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணணும்னு. ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். அதுதான் நான் இங்க எடுத்து காட்டியிருக்கேன். இதுதான் ஹேர் ஸ்டைலு. இது வந்து ஒரு பழைய காலத்து எப்படி இருக்குங்கிறத நினைச்சு அப்படியே பாருங்க.
ராபர்ட்!